இப்படி கட் பண்ணி எடுத்தாலும் நல்லா எடுக்கலாம் பாருங்கள். மேங்கோ பாருங்கள், ரொம்ப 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 வாசனையாக இருக்குது பாருங்களேன். Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து மேங்கோ ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியான மெத்தேடில் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து 3 வாட்டி நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கிறலாம். நல்லா இப்படி பழுத்த மாங்காயை எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி 3 வாட்டி நல்லா கழுவி இப்படி திறந்துட்டு நல்லா இது டஸ்ட் இல்லாமல் நல்லா இது பண்ணிக்கோங்க. டஸ்ட் இல்லாமல் நல்லா இப்படி வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேங்கோ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மாங்காய் நல்லா இந்த மாதிரி நல்லா பழுத்ததாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இப்படி பழுத்த மேங்கோவாக இருந்துச்சுன்னா இப்படி நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது இப்படி வரும். நல்லா ஸ்பூன் வச்சு இப்படி நல்லா வளைச்சி விட்ருக்காங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி உழுவுது பாருங்கள். நல்லா ஜூஸியாக உழுகுது. இப்படி நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி இப்படி வளைச்சி எடுத்தீங்கன்னாவே வந்துடும் பாருங்கள். ஸ்பூன்லேயே வந்துடும். பழுத்த மேங்கோவாக இருந்தால் இப்படி வந்துடும். நம்ம எல்லாமே ஒன்றா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் போடலாம் ஜாரில். மேங்கோ வந்து கட் பண்ணுறது நீங்கள் ஸ்பூன்லேயும் கட் பண்ணலாம், இல்லை இப்படியும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணாலும் நல்லா ஈஸியாக கட் பண்ணிடலாம். நீங்கள் இப்படி கட் பண்ணி எடுத்தாலும் நல்லா எடுக்கலாம் பாருங்கள். மேங்கோ பாருங்கள், ரொம்ப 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 வாசனையாக இருக்குது பாருங்களேன். கட் பண்ணும்போதே இவ்வளோ வாசனையாக இருக்குது. இன்னும் மேங்கோ ஷேக் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 3 மேங்கோவும் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். ஜூஸியோடு இப்படி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மில்க் சேர்த்துருங்க. சுகர் வந்து 3 ஸ்பூனு சுகர் சேர்த்துருங்க. கிஸ்மிஸும் நான் கொஞ்சம் சேர்த்துறேன். இப்போ நம்ம அரைச்சிக்கிடலாம். ஜூஸர் இருந்தால் இந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட மிக்சி ஜார் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மேங்கோ ஷேக்கு நம்ம நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணுங்க. இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றிக்கிடலாம். கிஸ்மிஸ் எல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஐஸ் குப்பு சேர்த்திக்கலாம், ஏன்னா அப்போ தான் நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த வெயிலுக்கெல்லாம் ஐஸ் டோப் வந்து போட்டு குடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கிளாஸில் மேங்கோ ஷேக் ஊற்றிட்டோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமு நம்ம இதில் போட போகிறோம். குழந்தைங்களுக்கு அப்போ தாங்க ரொம்ப பிடிக்கும். டெக்கரேஷனுக்காக நம்ம ஐஸ்கிரீம் வச்சுருவோம். Strawberry ice cream. Strawberry ice cream நம்ம இப்போ சேர்த்து வச்சுங்க. இப்போ வந்து நம்ம லைட்டாக குங்குமப்பூ சேர்த்து போகிறோம். இப்படியெல்லாம் பண்ணி கொடுத்தா தான் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்களா, நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நம்ம அழகுபடுத்திடணும். இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட பெஸ்ட்டாக இருக்குங்க வீட்டில் பண்ணுறது. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மேங்கோ ஷேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.